கேரளா மக்கள் ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என எந்த பாகுபாடும் இன்றி ஒன்றாக கைகோர்த்து சவுதியில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ரஹீமை காப்பாற்றியுள்ளார்கள். இதுதான் கேரளத்தின் உண்மையான கதை என்று பல தரப்பிலும் பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. சவுதி அரேபியாவில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கேரளா நபரை காப்பாற்றுவதற்காக அந்த மாநில மக்களிடையே இணைய வழியில் முப்பத்தி நான்கு கோடி பொது நிதி திரட்டப்பட்ட சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா கேரளா மாநிலம் கோழிக்கோட்டை சேர்ந்த அப்துல் ரஹீம் என்பவர் சவுதி அரேபியாவில் தனது பராமரிப்பில் இருந்த அந்நாட்டு சிறுவனை கொலை செய்ததற்காக கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக சிறைவாசம் அனுபவித்து வந்துள்ளார். மாற்றுத்திறனாளியான அந்த சிறுவனின் மரணத்திற்கு எதிர்பாராத விதமாக ரஹீம் காரணமாகிவிட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. அவரை மீட்க வேண்டுமென்றால் முப்பத்தி நான்கு கோடி திரட்ட வேண்டும் என்றும் அவரது வயதான தாய் தன்னால் எப்படி முப்பத்தி நான்கு கோடியை திரட்ட முடியும் என்று கலங்கி தனது மகனை எப்படியாவது மீட்க வேண்டும் என்று நாள்தோறும் கண்ணீர் பிரார்த்தனையை மட்டுமே முன்வைத்துள்ளார். கடைசியில் அது மேஜிக்காக நடந்துள்ளது. இது ரம்ஜான் விசு பரிசாக ரஹீமின் தாய்க்கு கிடைத்துள்ளது. ரஹீம் மீண்டும் பிறந்துவிட்டதாகவே அவர் தாய் கருதுகிறார். அந்த சிறுவனின் குடும்பத்தினார் ரஹீமை மன்னிக்க முன்வராத காரணத்தால் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவரது மேல்முறையீடுகள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் மரண தண்டனை உறுதியானது. இதனிடையே ரஹீமை மன்னிக்க ஒப்புக்கொண்ட சிறுவனின் குடும்பம் தங்களுக்கு இழப்பீடாக ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்குள் பதினைந்து மில்லியன் ரியால், இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்தி நான்கு கோடி வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளையும் முன்வைத்தது. ஆட்டோ ஓட்டுநராக இருந்த ரஹீம் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சவுதி அரேபியாவுக்கு ஒரு குடும்பத்தில் கார் ஓட்டுநராக பணியாற்ற சென்றுள்ளார். அந்த குடும்பத்தில் மாற்றுத்திறனாளி சிறுவனையும் பராமரிக்கும் பொறுப்பும் அவருக்கு வழங்கப்பட்டது. எதிர்பாராத விதமாக ஒரு நாள் ரஹீமின் கை அந்த சிறுவனின் தொடையுடன் இணைக்கப்பட்டிருந்த டியூப் மீது பட்டு சிறுவன் மயக்கமடைந்த பிறகு மரணமடைந்து விட்டான். இதனால் ரஹீம் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ரஹீமை காப்பாற்றும் நடவடிக்கையில் இறங்கிய ஒரு குழுவினர் பல்வேறு அமைப்புகளின் உதவியுடன் இணைய வழியில் பொது நிதி திரட்டும் முயற்சியை முன்னெடுத்துள்ளார்கள். இதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட செயலி மூலம் ஆயிரக்கணக்கான மக்களிடமிருந்து முப்பத்தி நான்கு கோடி திரட்டப்பட்டுள்ளது. ரஹீம் தாயின் பதினெட்டு ஆண்டுகால கண்ணீர் தற்போது புன்னகையாக மாறியுள்ளது. இவ்வளவு பெரிய தொகையை திரட்டி தனது மகனை காப்பாற்ற முடியும் என்று நான் ஒரு நாளும் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஆனால் எனது பிரார்த்தனையை மட்டும் நான் ஒரு நாளும் கைவிடவில்லை என்று ரஹீமின் தாயான பாத்திமா கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.